பட்டம் தெரியுதான்னு தெரியல. ம் ஏண்டா? ம் பட்டம் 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 தெரியுதா பாருங்க. எங்க என் பட்டம்? எங்கடா பட்டம்? ஆ, என் மண்டைக்கு நேரா இருக்கு பட்டம்.
வாங்க பகி போலாம்.
இதுதான் குவைத்தில் கைட் ஃபெஸ்டிவல். அங்கே பாரு, என் பட்டம் பாருங்க. ஏ வெள்ளை சட்டை, என்ன ஆடுற நீ?
அபலங்கிட்ட சொல்லிட்டு போனாலா? சரி ஜாஸ்தி வாங்க பகி போலாம் இப்போ.
எங்கடா பாக்கியெல்லாம் வேணாண்டா.
ஏன்?
அங்கே பாருங்க எவ்வளோ பட்டம் பறக்குதுன்னு. எல்லாம் காக்கா மாதிரி இருக்கு.
யாரோ இருக்காங்களா?
ம்ஹும்.
இல்லையா?
ஆஹா, யாரும் இல்லை. இப்போ இப்போ தானே போட்டிருக்கேன். ஏய் இல்லடா, உங்க அப்பா அங்கே இருக்காரு. உங்க அப்பா போகலாம். எங்கடா ஓடுற?
ஓடுறா ஓடுறா, ரன் ரன், இப்படி இப்படி வா இப்படி வா.
அதான் கீழே இறங்குது, பட்டை கீழே இறங்குது. வர்றேன் வர்றேன்டா வர்றேன்டா வர்றேன் வர்றேன்.
வேஸ்டா போயிடும் அது, கட் ஆயிடுச்சுன்னா.
எது? ஆ பிடிச்சிருக்குண்ணே.
இல்ல இல்ல, நூல் அதுல அதுல மாட்டி கட் ஆயிடுச்சுன்னா.
இல்லை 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 இல்லை. ஓ வருது வருதே, அப்படி இருக்குதா?
ஏ போச்சுடா, புடுறா புடுறா புடுறா.
ஏ இல்லை, ஓடு ஓடு ஓடு.
ஓகே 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 ஓகே, போதும் போதும் போதும். நில்றாங்க நில்றேன், வரேன்டா.
பாருங்க பட்டத்தை பாருங்க. இவ்வளோதாங்க நூல் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சின்ன இன்ச்சு தான் நூல், அதில் தான் பட்டம் ஒன்றும் போல. இங்கே பாருங்க பட்டம் இருக்கு பாருங்க. என் மண்டைக்கு நேராக இதான் என் பட்டம். இதான் இங்கே இருக்கு பாருங்க. ஜிங் ஜிங் ஜிங். ஏய் ஓடிரு ஓடிரு. டேய் டேய் பட்டம்டா உர்றா, கையை உர்றா. டேய் பட்டத்தை உர்றா. அரை நான் அமைதியா பிஞ்சிரு பிஞ்சிரு, விடு விடு விடு. எங்கடா பட்டம்? ஏய் பட்டை கீழே விழுகுது எருமை. ஆ ஏறுது ஏறுது. வா வா வா. இங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் பட்டை விட்டு ஜாலியாக இருக்காங்க.